வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் இலக்கணத்தில் வரக்கூடிய ஒரு முக்கியமான டாபிக். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா புக்கில் பின்னாடி இலக்கண டாபிக் பின்னாடி ஒரு சில இடங்களில் மட்டும் இந்த மாதிரி வித்தியாசமான இலக்கணம் சம்பந்தமான ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஏன்னா பிழைகளை திருத்தி எழுதுகன்னு சொல்லி நமக்கு வந்து தமிழ் இலக்கணத்தில் கொஷின்ஸ் வரும். ஜென்ரல் தமிழில் வந்து கொஷின்ஸ் வரும். அதாவது ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு இதில் இருக்கக்கூடிய பிழையை திருத்தி எழுதுக அப்படிங்கிற மாதிரியான ஒரு கொஷின் கேட்பாங்க. அதுலலாம் கண்டிப்பாக இந்த டாபிக் வந்து கேட்குற சான்ஸ் இருக்கு. ஸோ அதாவது தமிழில் பார்த்தீங்கன்னா நிறைய வார்த்தைகள் இருக்கு. அந்த வார்த்தைகளுக்கு ஒரே அர்த்தமும் இருக்கும். ஆனால் அது எங்கே பயன்படுத்தணும் அப்படிங்கிற அந்த டெக்னிக் வந்து தெரியணும். அதுக்கான வரையறைகள் விதிகள் தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த எழுத்தை அந்த வார்த்தையை வந்து நம்ம கரெக்டாக பயன்படுத்த முடியும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு டாபிக் தான் இடம் அறிந்து பயன்படுத்துவோம் அப்படிங்கிற டாபிக். ஸோ இந்த டாபிக்ல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது 4 வார்த்தைகள். அதாவது ஓர், ஒரு, அஃது, அது. இந்த 4 வார்த்தைகளும் எந்த இடத்துல பயன்படுத்தணும், என்ன மாதிரி கண்டிஷன் வந்தா ஓர் போடணுமா, ஒரு போடணுமா, இல்லை அஃது போடணுமா, அது போடணுமா அப்படிங்கிற அந்த இது தெரியும். ஓகேவா? ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஓர், ஒரு அப்படிங்கிற இந்த ரெண்டு வார்த்தை. இப்போ ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரே மீனிங் தான். பொருள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஒன்று அப்படிங்கிறதான் குறிக்குது. ஓர் அப்படின்னாலும் ஒன்று தான், ஒரு அப்படின்னாலும் ஒன்று தான். ஆனால் இது எந்த இடத்துல பயன்படுத்தணும், எந்த இடத்துல ஒருங்கிறத பயன்படுத்தணும், எந்த இடத்துல ஓர் அப்படிங்கிறத பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஓர் அப்படிங்கிற இந்த வார்த்தையை நம்ம எங்க பயன்படுத்தணும் அப்படின்னா, இந்த ஓருக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா? அப்ப நீங்க ஓருக்கு அப்புறம் ஏதாவது ஒரு வார்த்தை நீங்க யூஸ் பண்றீங்க அப்படின்னா அந்த வார்த்தையோட முதல் எழுத்து எதுல தொடங்கணும் அப்படின்னா உயிரெழுத்துல தொடங்கணும். இந்த உயிரெழுத்துல தொடங்கினா மட்டும்தான் நீங்க அதுக்கு முன்னாடி ஓர் அப்படிங்கிறத யூஸ் பண்ணணும். இல்ல அது வந்து உயிர்மெய் எழுத்துல தொடங்குது அப்படின்னா அது ஒரு ரூ யூஸ் பண்ணணும். அப்ப இங்க உயிர் மெய். ஓகேவா? ஸோ அப்போ இப்போ புரியுதா உங்களுக்கு எந்த இடத்துல ஓர் யூஸ் பண்ணணும், ஒரு யூஸ் பண்ணணும்? ஓர் அப்படிங்கிறது வந்து இதுக்கு அடுத்து வரக்கூடிய வார்த்தையில முதல் எழுத்து உயிரெழுத்தா மட்டும்தான் இருக்கணும். உயிரெழுத்துனா அ, ஆ, இ, ஈ அந்த வருஷம் இருக்கு இல்லையா, அந்த உயிரெழுத்துக்கள் 12 அது மட்டும் இருந்தா மட்டும்தான் ஓர் யூஸ் பண்ணணும். இல்ல அப்படின்னா அதாவது உயிர்மெய் எழுத்தா இருக்கு, காங்காச்சான்னு சொல்லி 216 எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, உயிர்மெய் எழுத்துக்கள். உயிர்மெய் எழுத்துக்கள்ல ஆரம்பிச்சிச்சு, காடு, கடல் அந்த மாதிரி ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா ஒரு யூஸ் பண்ணணும். அதுதான் டெக்னிக். ஓகேவா? ஸோ இப்போ இனி உங்களுக்கு கன்ஃபியூசன் இருக்கக்கூடாது, ஓர் பயன்படுத்தணுமா ஒரு பயன்படுத்தணுமா அப்படிங்கிறது. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஓர் ஊர், இந்த ஊர்ல பார்த்தீங்கன்னா ஊங்கிறது உயிரெழுத்து, அப்போ ஓர் யூஸ் பண்றோம். அதே இது ஏ, ஏரி, அதுவும் உயிரெழுத்துங்கிறதுனால இரு யூஸ் பண்றோம். இங்க பாருங்க நகரம், கடல்ங்கிறதுலாம் உயிர்மெய் எழுத்து, அதனால ஒரு யூஸ் பண்றோம். ஓகேவா? ஸோ அப்போ இது கம்ப்ளீட்டா உங்களுக்கு தெரிஞ்சிச்சு, ஓர் யூஸ் பண்ணணுமா ஒரு யூஸ் பண்ணணுமா அப்படிங்கிறது. அடுத்து இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா அஃது, அது. அஃது வர எந்த இடத்துல வரும், அது எந்த இடத்துல வரும் அப்படின்னா நம்ம மேலே பார்த்த அதே கண்டிஷன் தான் இந்த அஃதுக்கும் அதுக்கும். ஓருக்கு என்ன கண்டிஷனோ அதே தான் அஃதுக்கும். இந்த அஃதுக்கு அடுத்து வரக்கூடிய வார்த்தை இருக்கு இல்லையா, அந்த வார்த்தையோட முதல் எழுத்துங்கிறது உயிரெழுத்துல தொடங்கி இருக்கணும். இங்க வந்து உயிரெழுத்துல தொடங்கி இருக்கணும், உயிர்.
அதே இது அது யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்து வரக்கூடிய எழுத்து அந்த வார்த்தையில் முதல் எழுத்து வந்து உயிர் மெய்யாக இருக்கணும். மேலே பார்த்தோன்னே அதே கண்டிஷன் தான். ஓர் ஒருக்கு என்ன கண்டிஷனோ அதே தான் அஃதும் அதுக்கும். இப்போ எக்ஸாம்பிள் பாருங்க, அஃது யூஸ் பண்ணால் கண்டிப்பாக அடுத்து உயிர் எழுத்து தான் வரணும். அஃது இங்கே உள்ளது, அப்போ ஈ அப்படிங்கிறப்போ உயிரெழுத்து அஃது யூஸ் பண்ணியாச்சு. அடுத்து நன்றாகன்னு இருக்கு. நன்றாக நாங்கிறது வந்து உயிர் மெய் எழுத்து, அதனால தூ யூஸ் பண்றோம். அப்ப அஃது அது. அப்ப ஓருக்கும் அஃதுக்கும் உயிரெழுத்துல ஸ்டார்ட் ஆகணும் அடுத்து வரக்கூடிய வார்த்தை. அதே மாதிரி ஒருக்கும் அதுக்கும் உயிர்மெய் எழுத்துல ஸ்டார்ட் ஆகணும் அடுத்து வரக்கூடிய வார்த்தை. ஓகேவா? ஸோ இது வந்து நான் சொன்ன மாதிரி கண்டிப்பா இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். எங்க யூஸ்ஃபுல்லா இருக்கும்னா பிழையை திருத்தி எழுதுங்க. ஏதாவது ஒரு சென்டென்ஸோ இல்லை ஒரு பேராகிராஃபாக கொடுத்து இதுல இருக்க பிழையெல்லாம் திருத்தி எழுதுங்க அப்படின்னா அஃது அதுவோ ஒரு ஓர் வந்தால் நம்ம இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணிக்கிற வேண்டியதான். இப்போ புக்கில் வந்து கொடுத்துருக்காங்க பிழையை திருத்தி எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை அப்படியே எழுதி வச்சிருக்கேன். இப்போ இது கரெக்டா அப்படிங்கிறத செக் பண்ணுவோம். ஒரு ஒரு அழகிய, நம்ம ஒரு ரூ வரணும்னா அடுத்து வந்து மெய்யெழுத்து உயிர்மெய் எழுத்து தான் இருக்கணும். ஆனால் இங்கே என்ன இருக்கு? உயிரெழுத்து இருக்கு. அப்போ கண்டிப்பாக இது தப்பு. இங்கே ஓர் தான் வரணும். ஓர் அழகிய சிற்றூரில். ஓர் குளம், ஓர் குளம்ங்கிறது தப்பு. ஏன்னா ஒருங்கிறது வரணும். இங்க என்ன இருக்கு? கூங்கிறது உயிர்மெய் எழுத்து, அதனால ரூ வரணும். அப்ப இது திருத்தியாச்சு. அப்ப இப்படி இருக்கணும். ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது அப்படிங்கிறத முடிச்சாச்சு. அடுத்து ஒரு இரவும் ஓர் பகலும் சேர்ந்து ஒரு நாள். இப்ப எல்லாமே ஓரு தான் வருது. ரூ வரணும் அப்படின்னா இங்க என்னவா இருக்கணும்? உயிர்மெய்யா இருக்கணும். அப்ப இங்க உயிரெழுத்து இருந்துச்சுன்னா இங்க இரு தான் வரும். ஓர். அடுத்து இங்க பாருங்க, பாங்கிறது என்ன இருக்கு? பாங்கிறது உயிர்மெய் எழுத்து. அப்ப இங்க ரூன்னு மாத்தணும். ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். நா அப்படிங்கிறது உயிர்மெய் எழுத்து. அப்ப இங்க ரூ இருக்கிறது கரெக்ட். அப்ப ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள் அப்படிங்கறதான் கரெக்டானது. அடுத்து மூணாவது பாருங்க, அதுக்கு வந்துட்டாங்க. அது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது. ஆ அது தூ வரணும்னா என்ன இருக்கணும்? அடுத்து உயிர்மெய் எழுத்து இருக்கணும். ஆனா இங்க என்ன இருக்கு? உயிர் எழுத்து இருக்கு. அதனால அஃது இதை வந்து அடிச்சுட்டு அஃது போடணும். அப்ப அஃது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது என்பதுதான் கரெக்ட். அடுத்தது பாருங்க, அஃது நகரத்திற்கு செல்லும் சாலை. நாங்கிறது உயிர் மெய் எழுத்து. அப்ப இங்க என்னவா வரணும்? அது அப்படிங்கறதான் வரணும். அப்ப இதுதான் கரெக்ட். அது நகரத்திற்கு செல்லும் சாலை. அடுத்து அது ஒரு இனிய பாடல். ஓங்கிறது உயிரெழுத்து. உயிரெழுத்து அப்படின்னா அஃது வரணும். இப்ப அஃது ஒரு இனிய பாடல். அப்ப இனிமே நமக்கு எந்த கன்ஃபியூசனுமே கிடையாது. ஓர் போடணுமா, ஒரு போடணுமா, அது போடணுமா, அஃது போடணுமா அப்படிங்கிறது கன்ஃபியூசனே இருக்கக்கூடாது. இந்த ரூலை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓர்னா உயிரெழுத்து இருக்கணும். அதே மாதிரி அஃதுக்கும் உயிரெழுத்து இருக்கணும். அடுத்து அதே மாதிரி ஒருக்கும் அதுக்கும் உயிர் மெய் எழுத்து இருக்கணும். இது இருந்துச்சு அப்படின்னா கண்ணை மூடிட்டு நம்ம பிழையை திருத்திட வேண்டியதான். ஸோ கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன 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 இலக்கண டாபிக்ஸ் எல்லாம் வந்து நடுவில் புக்குக்கு நடுவில் கொடுத்துருக்காங்க. நான் உங்களுக்கு அந்த மாதிரி வரக்கூடிய டாபிக் எல்லாமே தனியாக வந்துடும். இது வந்து நம்ம அந்த சீரீஸோட வராது. ஏன்னா அது வந்து இலக்கண டாப்பிக்காக பார்க்குறோம். அது நான் வந்து நம்பர் வைஸ் கொடுத்துருவேன். 6th video 7th video அப்படின்னு போகும். இது வந்து தனித்தனியாக சின்ன சின்ன வீடியோவாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த மாதிரி இருக்கக்கூடிய எக்ஸசைஸ்லாம் எடுத்து பண்ணி பாருங்க. பழைய கொஷின்ஸில் இந்த மாதிரி கேட்டிருக்காங்களா அப்படிங்கிறதையும் பாருங்க. பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.